இந்து குழுமம் சார்பில் சென்னை ஓமந்தூரார் அரசு பொது மருத்துவமனையில் செய்தித்தாள் விற்பனையாளர்களுக்கு இலவசமாக முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. இந்து நாளிதழ் குடும்பம் தொடங்கப்பட்டு 146 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் இந்து குழுமம் சார்பில் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் செய்தித்தாள் விற்பனையாளர்களுக்கு இலவசமாக முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. மக்கள் நல்வாழ்வுத்துறையுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். இந்து குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி நவநீத், துணைவேந்தர் ஸ்ரீதர் உள்ளிட்டோரும் இந்த விழாவில் பங்கேற்றனர்.
இங்கே தமிழ்நாடு அரசு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை ஓமந்தூராரிலும், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலும், ஸ்டான்லி அரசு மருத்துவமனையிலும், கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இந்த முகாம்கள் தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. எனவே இந்த முகாம்களின் நோக்கம் செய்தித்தாள் விநியோகிப்பு ஏற்படுத்துவது, அவர்களுக்கு ஏதாவது நோய் பாதிப்புகள் இருந்தால் அதை சரி செய்வது என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற வகையில் அனைத்து மருத்துவமனைகளிலும், குறிப்பாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் ஒவ்வொரு மருத்துவமனையாக அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம்.